வணக்கம், ஆகாஷவாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் புனிதராஜ். தலைப்புச் செய்திகள். மசோதாக்கள் மீது குறிப்பிட்ட கால வரைக்குள் முடிவெடுப்பது குறித்து குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு உச்சநீதிமன்றத்திடம் ஆலோசனை கோரியுள்ளார். மீன்வளத்துறையின் வளர்ச்சி குறித்து பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று ஆய்வு மேற்கொண்டார். பாதுகாப்பு பணியோடு ராணுவ நடவடிக்கையிலும் சிறப்புற செயலாற்ற முடியும் என்று ஆபரேஷன் சிந்தூர் பறைசாற்றியிருப்பதாக மத்திய பாதுகாப்பு அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். ராணுவ வீரர்கள் மற்றும் பாதுகாப்பு வீரர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் தேசிய கொடி அணிவகுப்பு ஊர்வலம் திருச்சியில் இன்று மாலை நடைபெறுகிறது. சேலஞ்சர் டென்னிஸ் ஆடவர் இரட்டையர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் யூகி பாம்ப்ரி ராபர்ட் இணை இன்று களமிறங்குகிறது. இனி விரிவான செய்திகள். மசோதாக்கள் மீது குறிப்பிட்ட காலவரைக்குள் முடிவெடுப்பது குறித்து குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு உச்சநீதிமன்றத்திற்கு குறிப்பு அனுப்பியுள்ளார். அரசியல் சாசனத்தின் கீழ் குறிப்பிட்ட காலவரை நிர்ணயிக்கப்படாத நிலையில் உரிய காலத்திற்குள் நடவடிக்கை எடுக்க உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தி உள்ளது குறித்து பதினான்கு கேள்விகளை குடியரசுத் தலைவர் கேட்டுள்ளார். குடியரசுத் தலைவர் மற்றும் ஆளுநர்கள் மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்க வகை செய்யும் அரசியல் சாசனத்தின் இருநூறு மற்றும் இருநூற்றி ஒன்றாவது பிரிவில் குறிப்பிட்ட காலவரை எதுவும் நிர்ணயிக்கப்படவில்லை எனவும் குடியரசுத் தலைவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சட்டம் மற்றும் பொது முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனைகளில் உச்சநீதிமன்றத்தின் ஆலோசனையை குடியரசுத் தலைவர் பெற அரசியல் சாசனத்தின் நூற்றி நாற்பத்தி மூன்று ஒன்றாவது பிரிவின் கீழ் இந்த கேள்வி உச்சநீதிமன்றத்திடம் கேட்கப்பட்டுள்ளது. இதனிடையே கால நிர்ணயம் தொடர்பாக குடியரசுத் தலைவர் ஏன் ஆட்சேபனை தெரிவிக்க வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், இச்செயல் ஜனநாயக முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசை வலுவிழக்கச் செய்யும் என்றும் கூறியுள்ளார். நாட்டின் மீன்வளத்துறையின் வளர்ச்சி, முன்னேற்றங்கள், எதிர்கால திட்டங்கள் குறித்து பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று ஆய்வு மேற்கொண்டார். புதுடில்லியில் பிரதமர் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆய்வுக் கூட்டத்தில் மீன்பிடி தொழில் மற்றும் கடல் உணவு ஏற்றுமதி குறித்து விரிவாக ஆராயப்பட்டது. நாட்டின் மீன்வளத்துறை முன் எப்போதும் இல்லாத அளவு பெரும் வளர்ச்சி கண்டு வரும் நிலையில் மீன்வளத்துறையை மேலும் முன்னெடுத்துச் செல்வது குறித்த நவீன திட்டங்கள் குறித்தும் இதில் ஆராயப்பட்டதாக தெரிகிறது. மத்திய மீன்வளத்துறை அமைச்சர் திரு ராஜீவ் ரஞ்சன் சிங், இத்துறையின் உயர் அதிகாரிகள் உள்ளிட்டோர் இதில் கலந்து கொண்டனர். தீவிரவாதத்திற்கு எதிராக உயிர் தியாகம் புரிந்த நமது வீரர்களுக்கு நாடே தலைவணங்குவதாக மத்திய பாதுகாப்பு அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரின் பாதுகாப்பு நிலைமையை ஆய்வு செய்வதற்காக இன்று ஸ்ரீநகர் வந்தடைந்து ராணுவ வீரர்களிடையே கலந்துரையாடிய அவர் ஆபரேஷன் சிந்தூர் வெற்றிக்காக அவர்களுக்கு பாராட்டு தெரிவித்தார். ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியால் நாடே பெருமை அடைந்திருப்பதாக கூறிய அவர், இந்திய குடிமகனாக அனைத்து ராணுவ வீரர்களுக்கும் நன்றியை உரித்தாக்குவதாக தெரிவித்தார். பயங்கரவாதம் மற்றும் தீவிரவாதிகளுக்கு எதிராக வீர தீரத்துடன் அனைவரும் சண்டையிட்டதாக கூறிய அவர், பஹல்காம் தீவிரவாத தாக்குதலில் உயிரிழந்த அப்பாவி மக்களுக்கு அஞ்சலி செலுத்துவதாக குறிப்பிட்டார். இந்த ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைகளில் காயமடைந்த இந்திய வீரர்கள் விரைந்து குணமடைய பிரார்த்திப்பதாக தெரிவித்தார்.
தேசத்தை பாதுகாப்பதோடு தக்க பதிலடியும் வழங்க முடியும் என்பதை ஆபரேஷன் சிந்தூர் பறைசாற்றியிருப்பதாகவும் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்தார். அகர்த்தலா மற்றும் பெலோனியா மாநிலங்களின் வளர்ச்சி திட்டங்களை ஆய்வு செய்வதற்காக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் இரண்டு நாள் பயணமாக இன்று அங்கு செல்கிறார். ராணுவத்தின் வெற்றியை பறைசாற்றும் பிஜேபியின் மூவர்ண கொடி யாத்திரையில் டாக்டர் எல் முருகன் தெற்கு திரிபுரா மாவட்டத்தில் பங்கேற்கிறார். வக்ஃப் சட்ட திருத்தத்திற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களின் அடிப்படையில் இடைக்கால தீர்ப்பு வழங்குவது குறித்து பரிசீலிப்பதற்கான முடிவு வரும் இருபதாம் தேதி மேற்கொள்ளப்படும் என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பான மனுக்களை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் தலைமையிலான அமர்வு இதற்கான உத்தரவை பிறப்பித்துள்ளது. மத்திய அமெரிக்க நாடுகளில் ஒன்றான ஹாண்டுராஸ் வெளியுறவுத்துறை அமைச்சர் எட்டாடோ என்ரிக் ரெய்னா கார்சியா அரசுமுறை பயணமாக இன்று புதுடில்லி வந்தடைந்தார். மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் உள்ளிட்டோரை சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து அவர் ஆலோசனை மேற்கொள்ள உள்ளார். இந்திய கடலோர காவல்படை கப்பல்களில் பயன்படுத்தப்படும் உயர் அழுத்த கடல் நீரை சுத்திகரிக்கும் திறன் கொண்ட உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட அதிநவீன தொழில்நுட்பத்தை இந்திய பாதுகாப்பு ஆராய்ச்சி முகமை உருவாக்கியுள்ளது. கான்பூரை அடிப்படையாக கொண்ட ஆய்வகத்தில் இந்த தொழில்நுட்ப சாதனம் உருவாக்கப்பட்டுள்ளது. பயன்பாட்டிற்கு வருவதற்கு முன்னர் பல்வேறு கட்ட சோதனைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. எட்டே மாதங்களில் உருவாக்கப்பட்ட படைப்பாற்றல் திறன் கொண்ட இந்த அதிநவீன தொழில்நுட்பத்தால் கடலோர பகுதிகள் பெரிதும் பயனடையும். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை. உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் நூற்றி இருபத்தி ஏழாவது மலர் கண்காட்சியை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். தொடர்ந்து கண்காட்சியில் அரசின் சார்பில் அமைக்கப்பட்டுள்ள பல்வேறு அரங்குகளையும் அவர் பார்வையிட்டார். வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நடைபெறும் இக்கண்காட்சியில் பல்வேறு நாடுகளிலிருந்து கொண்டுவரப்பட்டுள்ள இருநூற்றி எழுபத்தி ஐந்து வகையான மலர் செடிகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. மலர்களை கொண்டு வடிவமைக்கப்பட்ட ராஜராஜ சோழன் அரண்மனை, கல்லணை போன்றவற்றை முதலமைச்சர் பார்வையிட்டார். சுகாதார வசதிகள் காலதாமதமின்றி பொதுமக்களுக்கு கிடைப்பதை அதிகாரிகள் உறுதி செய்ய வேண்டும் என்று மாநில மருத்துவம் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் கூறியுள்ளார். சேலம் மாவட்டம் ஏற்காடு மாரமங்கலம் பகுதியில் பழங்குடியினர் வசிக்கும் மாத்தூர் கிராமத்தில் ஆய்வு மேற்கொண்ட அவர் மருத்துவ சேவைகள் ஒவ்வொரு இல்லத்திற்கும் முழுமையாக கிடைக்கும் வகையில் பணிகள் நடைபெற்று வருவதாக கூறினார். பால் உற்பத்தியில் ஈடுபடும் விவசாயிகளுக்கு தேவையான உதவிகள் வழங்கப்பட வேண்டும் என்று அதிகாரிகளை மாநில பால்வளத்துறை அமைச்சர் திரு மனோ தங்கராஜ் அறிவுறுத்தியுள்ளார். நாகை மாவட்டம் பிரதாபராமபுரத்தில் பால் குளிரூட்டப்படும் நிலையத்தை இன்று ஆய்வு செய்த அவர் பால் உற்பத்தியாளர்களுக்கு ஆவின் அலுவலர்கள் இடையூறு செய்வது கண்டறியப்பட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரித்துள்ளார். பால் கொள்முதல் செய்யும் பகுதிகளை தூய்மையாக கையாள்வதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் கூறினார்.
தமிழ்நாட்டில் நாளுக்கு நாள் குற்ற சம்பவங்கள் அதிகரித்து வருவதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். திருச்சியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு குற்ற சம்பவங்கள் ஐம்பத்தி இரண்டு சதவீதம் அதிகரித்துள்ளதாக கூறினார். திருச்சியில் ராணுவ வீரர்கள் மற்றும் பாதுகாப்பு வீரர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் முன்னாள் ராணுவத்தினர் சார்பில் நடைபெறும் தேசிய கொடி அணிவகுப்பு ஊர்வலத்தில் கட்சி பாகுபாடின்றி அனைத்து தரப்பினரும் பங்கேற்க அவர் அழைப்பு விடுத்துள்ளார். எல்லை பகுதிகளை கண்காணிக்கும் இஸ்ரோவின் RISAT one B radar imaging செயற்கைக்கோள் ஸ்ரீஹரிகோட்டா சதீஷ் தவான் விண்வெளி மையத்திலிருந்து வரும் பதினெட்டாம் தேதி காலை மணி ஐந்து ஐம்பத்தி ஒன்பதிற்கு விண்ணில் ஏவப்படுகிறது. இதற்கான இறுதிக்கட்ட பணிகளில் விஞ்ஞானிகள் ஈடுபட்டுள்ளனர். ஆயிரத்து எழுநூற்று பத்து கிலோ எடை கொண்ட இந்த செயற்கைக்கோள் இந்தியாவிற்கான பிரத்யேக புவி கண்காணிப்பு பணிகளை மேற்கொள்ளும். மகளிர் உரிமை தொகை பெற தமிழகம் முழுவதும் விண்ணப்பங்கள் பெறும் முகாம் நடைபெற்று வரும் நிலையில் எத்தனை பேருக்கு அது வழங்கப்படும் என்பது குறித்து அரசு தெளிவுபடுத்த வேண்டும் என்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். சென்னையில் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அரசு இதற்காக ஒதுக்கியுள்ள நிதியை கொண்டு அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை எப்படி வழங்கப்படும் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் விரைவில் திறக்கப்பட உள்ள நிலையில் பள்ளி வாகனங்களின் பாதுகாப்பு குறித்த நடவடிக்கைகளை தமிழக அரசு தீவிரப்படுத்தியுள்ளது. இதன்படி நெல்லை மாவட்டத்தில் இருநூற்றி எழுபது பள்ளி வாகனங்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு சுகுமார் இன்று ஆய்வு மேற்கொண்டார். இதுகுறித்து எமது செய்தியாளர்.
நெல்லை மாவட்டத்தில் உள்ள தனியார் பள்ளிகளில் பயன்படுத்தப்படும் ஐநூத்தி எழுபத்தெட்டு வாகனங்களில் இருநூத்தி எழுபது வாகனங்கள் தணிக்கைக்கு கொண்டு வரப்பட்டது. மாவட்ட ஆட்சித்தலைவர் நேரடியாக ஆய்வு மேற்கொண்டார். வாகனத்தில் பொருத்தப்பட்டுள்ள வேக கட்டுப்பாட்டு கருவிகள், அவசர உதவி பெட்டி, தீயணைப்பான், வாகனத்தில் பொருத்தப்பட்டுள்ள கேமராக்கள், தரைத்தளம் உள்ளிட்டவைகளை ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. ஒவ்வொரு வண்டிகளாக சென்று தீயணைப்பான் மற்றும் ரிவர்ஸ் கேமராக்களையும் ஆய்வு செய்து அறிக்கையை சமர்ப்பிக்க ஆட்சியர் அறிவுறுத்தினார். இன்றைய தினம் தணிக்கையில் தேர்ச்சி பெறாத வாகனங்கள் ஒரு வாரத்திற்குள் சரி செய்து மீண்டும் ஆய்விற்கு உட்படுத்த அறிவுறுத்தினார்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கோடை வெயில் மற்றும் போதிய மழையின்மை காரணமாக மா உற்பத்தி குறைந்துள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர்.
கிருஷ்ணகிரி, காவேரிப்பட்டினம், பருகூர், ஊத்தங்கரை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் பெங்களூரா, அல்போன்சா, பங்கனப்பள்ளி உள்ளிட்ட இருபது வகையிலான மாங்கனிகள் உற்பத்தி செய்யப்படும் நிலையில் ஆண்டுதோறும் ரெண்டு லட்சம் மெட்ரிக் டன் மாம்பழங்கள் உள்ளூர் மற்றும் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுவது வழக்கமாகும். நடப்பாண்டில் போதிய மழை இல்லாதது, அதிக அளவிலான வெயில் போன்ற காரணங்களால் மா உற்பத்தி குறைந்து காணப்படுவதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். கிருஷ்ணகிரியிலிருந்து ராஜா சின்னத்தம்பி.
வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் அருள்மிகு கெங்கையம்மன் கோவில் சிரசு ஊர்வல திருவிழா இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றதாக எமது செய்தியாளர் மோகன் தெரிவிக்கிறார்.
குடியாத்தம் தரணம்பேட்டை முத்தியாலம்மன் கோயிலில் இருந்து சிலம்பாட்டம், மயிலாட்டம், புலியாட்டம், கரகாட்டம் உள்ளிட்ட பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளுடன் பம்பை உடுக்கை மேளதாளம் முழங்க அம்மன் சிறுசு ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு கங்கையம்மன் கோயிலில் நிறைவடைந்தது. தொடர்ந்து அம்மன் கண் திறப்பு நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இவ்விழாவில் சென்னை, தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, விழுப்புரம், ஆந்திரா, கர்நாடகா போன்ற மாநிலங்களில் இருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். வேலூரிலிருந்து மோகன்.
பிரான்சில் நடைபெறும் சேலஞ்சர் டென்னிஸ் ஆடவர் இரட்டையர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் இந்தியாவின் யூகி பாம்ப்ரி, அமெரிக்காவின் ராபர்ட் இணை சுவிட்சர்லாந்தின் ஜேக்கப், நெதர்லாந்தின் டேவிட் இணையை இன்று எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மசோதாக்கள் மீது குறிப்பிட்ட கால வரைக்குள் முடிவெடுப்பது குறித்து குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு உச்சநீதிமன்றத்திடம் ஆலோசனை கோரியுள்ளார். மீன்வளத்துறையின் வளர்ச்சி குறித்து பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று ஆய்வு மேற்கொண்டார். பாதுகாப்பு பணியோடு ராணுவ நடவடிக்கையிலும் சிறப்புற செயலாற்ற முடியும் என்று ஆபரேஷன் சிந்தூர் பறைசாற்றியிருப்பதாக மத்திய பாதுகாப்பு அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். ராணுவ வீரர்கள் மற்றும் பாதுகாப்பு வீரர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் தேசிய கொடி அணிவகுப்பு ஊர்வலம் திருச்சியில் இன்று மாலை நடைபெறுகிறது. சேலஞ்சர் டென்னிஸ் ஆடவர் இரட்டையர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் யூகி பாம்ப்ரி, ராபர்ட் இணை இன்று களமிறங்குகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைந்தது.